குருவே சர்வலோகானாம் விஜதே பவரோகினாம் நிறைய சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குருவே நமக. வீட்டில் லட்சுமி கடாட்சம் ஏற்படணும் அப்படின்னா மகாலட்சுமியினுடைய ஐஸ்வர்யம் கிடைக்கணும், நல்ல நிறைய பண வசதிகள் வரணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொரு வீடுகள்லையும் நம்ம அதுக்கு தகுந்தபடி நம்ம வீடுகளை சரியாக வச்சுக்கணும். இப்போ வாஸ்து சாஸ்திரப்படி ஒரு வீடு மோசமாக இருக்குன்னே வச்சுக்கோங்க. ஒரு வீட்டில் ரொம்ப பெர்ஃபெக்ஷனாக நல்ல பூஜா ரூம் அமைஞ்சிருச்சு அப்படின்னா போதும். இறை வழிபாடு, ஸ்தோத்திரம் சொல்லுதல், இறைவனுக்கு செய்ய வேண்டிய பணிவிடை உபச்சாரங்கள் செய்தல், இதுவே கூட மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை தருது. வீடு வாழ்பவரின் அடையாளத்தை சொல்லும். நல்ல வசதியான வீடுகளில் குடியிருக்கிற உங்கள் வீடுகளை போய் பாருங்க. நல்ல வசதியாக, சந்தோஷமா, மகிழ்ச்சிகரமாக, பிரச்சனைகளே இல்லாத உள்ளவங்களுடைய குடும்பத்தை போய் பாருங்க. அவங்க வீடு, வாசல், பழக்க வழக்கம், நடை உடை, பாவனைகள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். பிரச்சனைகள் உள்ளவங்களுடைய வீடுகளை போய் பாருங்க, அழுது வடிஞ்ச மாதிரி இருக்கும். சண்டை சச்சரவு, பிரச்சனை, கோர்ட்டு கேஸு போகிறது, பிள்ளைங்க சரியில்லாமல் போகுது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது. அப்போ வீடுகள் சரியில்லை. அது வாடகை வீடோ சொந்த வீடோ எதுவாக இருந்தாலும் நம்ம வீடை நல்லா வெளிச்சமாக வச்சுக்கணும், நல்ல பளிச்சுன்னு வச்சுக்கணும், நல்ல மங்களகரமாக இருக்கணும், நல்ல நறுமணம் உள்ளதாக வச்சுக்கணும். துர்வாடை அடிக்காம வீடை பத்திரமா வச்சுக்கணும். நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வீடு சின்னதாக தான் இருக்குது, பெரிய பெரிய பூஜை அறையெல்லாம் இல்லை அப்படின்னாலும் ஒரு செல்ஃபில் வச்சுருந்தாலும் அந்த சுவாமி படங்களை அதுக்கு தக்கபடி நேரமே வச்சுக்கணும். அதுங்களுக்கு ஒரு பூ வைத்து நே நைவேத்தியம் பண்ணி சிறப்பாக இருக்கும். பூஜை அறை மாத்திரம் நல்லா வச்சுருந்தா மாத்திரம் பத்தாதுங்க. வீட்டினுடைய தலைவாயில் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஒரு வீடு, இப்போ அப்பார்ட்மெண்ட் வீடு, சென்னையில், பாம்பே, சென்னை போன்ற இடங்கள்ல பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் தான் குடியிருக்கிறாங்க. ஆனால் குறைந்தபட்சம் அந்த அப்பார்ட்மெண்ட் வீடுகளில் உள்ள நுழைஞ்ச உடனே அமங்கலமான பொருள்கள் இருக்கக்கூடாது. கதவு, நிலை, ஜன்னல் சுத்தமாக இருக்கணும். ஒரு அளவுக்கு நல்லா டெக்கரேட் பண்ணணும். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள வீட்டுக்கு வெளியில விளக்கு மாதிரி செருப்பு இந்த மாதிரி பொருள்கள்லாம் இருக்கக்கூடாது. சில வீடுகளில் கதவை திறக்கவே முடியல, பாதி தான் கதவை திறக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஏதாவது ஒரு மூலையில் ஒரு பொருள் இருக்கும். வீட்டினுடைய தலைவாசலுக்கு ரெண்டு பக்கம் அமங்கலமான பொருள் இருந்தா குழந்தைகளுடைய வளர்ச்சி கெட்டு போகுதுங்க. குழந்தைகளுடைய வளர்ச்சி கெட்டு போகுது. இப்போ உதாரணத்திற்கு ஜாதகமும் மனையடி சாஸ்திரமும் ரொம்ப ஒத்துமையாக போகும். ஒரு வீட்டில் கிழக்கு திசை இருக்கு அப்படின்னா அதுதான் லக்னம்.
வடக்கு திசை என்பது நாலாம் வீடு, மேற்கு திசை என்பது ஏழாம் வீடு, தெற்கு திசை என்பது பத்தாம் வீடு. இப்போ இந்த ஒன்று நாலு ஏழு பத்து நல்லா இருந்தால் சிறப்பாக இருக்கும். கிழக்கு திசையில் வாசல் இருந்தால் அந்த வீட்டில் இந்திரனை போல வாழ்க்கை வாழலாம். வடக்கு கிழக்கும் சந்திக்கிற மூளை இருக்கணும். தலைவாசல் சரியில்லைன்னா தலைவனே சரியில்லாமல் போக முடியும். அதனால் வீடுகளுக்குள்ளார பொறுத்தளவிலே செல்வம் சேரணும் அப்படின்னா, நாம் ஒரு வீட்டை பூட்டிட்டு எங்கேயாவது போகிறோம்னு வச்சுக்கோங்க. வீட்டை பூட்டிட்டு எங்கேயாவது போகிறோம்னா போகும்போது வீட்டுக்குள்ளார ஒரு ஐம்பது ரூபாயோ நூறுரூவாயோ ஒரு இரநூறுவாயோ ஒரு கிண்ணத்துக்குள்ளார காசை வச்சுட்டு போகணும். இல்லைன்னா உண்டியல்ல மாதிரி உள்ளுக்குள்ளார தூக்கி போட்டுட்டு போகணும். வீடை பூட்டிட்டோம், எங்கேயாவது போகிறோம், உண்டியல்னா என்ன ஆகும்? வீடை பூட்டியாச்சுன்னா எல்லாம் அடைச்சாச்சு. அப்போ என்ன ஆகும்னா போகும்போது உள்ள செல்வத்தை போட்டுட்டு போனோம்னா அந்த செல்வம் நம்ம ஒரு மகிழ்ச்சிக்காக போகிறோம், ஒரு டூருக்காக போகிறோம், இல்லை ஒரு வேலை விஷயமா போகிறோம், அப்போ செல்வத்துக்கு குறைவில்லாமல் இருக்கும். ஒரு வீடை வெறுமனையை வச்சு பூட்டக்கூடாது. அதே போல் ஒரு வீடுகளில் குடிக்கிற தண்ணீர் நிறைஞ்சிருக்கணும். ஆர்ஓ வாட்டர் தான் இருக்குது, அப்போ தான் அப்போதைக்கு நாங்கள் பிடிச்சி குடிச்சுக்கோன்னு சொல்லக்கூடாது. நிறைய பானை, நிறைய செம்பா, நிறைய தண்ணீர் இருக்கணும். நீர் தான் செல்வத்தை குறிக்கிறது. அதே போல் நாம் குடித்த தண்ணீரை அடுத்தவங்களுக்கு அப்படியே பாதி கொடுக்கக்கூடாது. நாம் குடித்த தண்ணீரை அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. நாம் குளிச்சுட்டு ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சு குளிக்கிறோம். குளிச்சதுக்கப்புறம் ஒரு அரை வாளி காவாளி இருக்குது. அந்த தண்ணீரை என்ன பண்ணணும், அடுத்தவங்க வந்து மறுபடியும் குழாயை திறந்துட்டு குளிக்கக்கூடாது. இதெல்லாம் என்ன ஆகும்னா குளிக்கும் பொழுது நம்முடைய உடம்புல இருக்க நவக்கிரகங்கள்லாம் பேலன்ஸ் ஆகும். நீருக்கு அவ்வளோ ஒரு சக்தி உண்டு. நீர் பிராணன் அப்படின்னு இருக்கு. அதாவது மண்ணுக்கு ஒரு பிராண சக்தி இருக்கு, நீருக்கு ஒரு பிராண சக்தி இருக்கு, நெருப்புக்கு ஒரு பிராண சக்தி இருக்கு, காற்றுக்கு ஒரு பிராண சக்தி இருக்கு, ஆகாயத்துக்கு ஒரு பிராண சக்தி இருக்கு. உடம்புல இந்த பஞ்சபூதங்கள் குறைந்து போகும்போது தான் நோய் வருகிறது. சில பேருக்கு நவகிரகங்களினால நல்ல நிகழ்வுகள் நடக்காம போகும். அப்ப நடக்கலைன்னா என்ன செய்வோம்? தடங்களாயிட்டே இருக்கு, தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. அப்ப நம்ம என்ன ஆகும்னா நம்மையே அறியாம நம்ம வீடுகளில் காற்று மண்டலம், நம்ம சுவாசிக்கிற காற்று மண்டலம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல ஈத்தர் அப்படின்னு ஒரு ஒளி அடுக்கு இருக்கு. அதுல நிறைய டிராஃபிக் ஆகிடும். கடந்த கால முக்கள் முனங்கள், தேவையில்லாத வார்த்தைகள், நச்சு வார்த்தைகள், நெகட்டிவ் எண்ணங்கள் எல்லாமே காற்றுல சுத்திக்கிட்டே இருக்கும். அப்ப அடுத்தவங்களுடைய தீய பொறாமை பார்வையும் காற்றுல கலந்துதான் வருது. மனிதன் சுவாசிக்கும் பொழுது இந்த காற்றின் வழியாகவே கால கர்மா என்கிற ஒரு எனர்ஜியும் அதுக்குள்ள பிரயாணம் பண்ணி வந்துடுது. பல பல பிறவிகளிலே செஞ்சிருக்கிற புண்ணியங்கள் எல்லாம் எப்போ வரும்? மனிதனுக்கு சுவாசத்தின் வழியா வரும். அது எல்லாமே இந்த பூமியில சுத்திக்கிட்டே இருக்கு. அதனால காற்று மண்டலத்தை சுத்தப்படுத்தும். அதனால வாரத்துக்கு ஒரு முறை வீடு வாசல்களெல்லாம் கழுவி பெருக்கி எடுத்து சுத்தப்படுத்தி, அன்னைக்கு அந்த காலத்துல சாம்பிராணியில கங்கு போட்டு வீடு முழுவதும் புகையை காட்டுவாங்க. அதற்கு நிறைய பொருள்கள்லாம் இருக்கு. அகில், தேவதாரு, வெண்புங்குளியம், கீழாநெல்லி பொடி, தசாங்கம், சந்தனக்குச்சி, பால் சாம்பிராணி, இந்த மாதிரி பொருள்கள்லாம் இருக்கு. எந்தெந்த மூலப்பொருட்கள் அந்த தூபத்தோடு சேருதோ அதற்கு தக்கபடி நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள தடங்கல்கள், தடைகள் இதெல்லாம் விலகுது. இப்போ உதாரணத்திற்கு நிறைய விஷயங்கள் சொல்லலாம். கேதுன்னு வருது. கேதுன்னு வரும்பொழுது என்ன ஆகும்? அதற்கு அருகம்புல்லும் தர்பை புல்லும் நம்ம சாம்பிராணியோடு கலந்த அந்த பொருள்களை போட்டோம்னா அவைகள் கேதுவினுடைய தடங்கல்களை, நெருக்கடி நிலைகளை நமக்கு போக்கும். அதே போல நாம சாப்பிடும் பொழுது கை காலெல்லாம் அலம்பிட்டு தான் சாப்பிடணும். சாப்பிடும் பொழுது அந்த அந்த உணவு பதார்த்தத்தை தொட்டு கும்பிடணும், நமஸ்காரம் பண்ணணும். உணவோட ஒரு அசோசியேட்டடாக இருக்கணும். நிறைய பேர் ஹோட்டலுக்கு போகிறாங்க, சாப்பிட்றாங்க, எச்சி தட்டில் தான் சாப்பிட்றாங்க. ஹோட்டலில் நீங்கள் எல்லாமே நாகரிக பேரில் போன உடனே குறைந்த வெளிச்சத்தில் உட்காந்து சாப்பிட்றாங்க. அப்படிலாம் சாப்பிடக்கூடாது. ஸ்டார் ஹோட்டல்னு சொல்கிறாங்க. சில இடங்கள்ல சின்ன லைட் போட்டு உட்காந்து சாப்பிடுவாங்க. அங்கே போனால் ஒரு பிளாஸ்டிக் பிளேட் தான் இருக்கும். அந்த பிளாஸ்டிக் பிளேட்லேயே அதில் இட்லி, சட்னி, சாம்பார்லாம் ஊற்றுறாங்க. இல்லை ஒருவேளை சவுத் இண்டியன் ஃபுட்ஸு கொடுக்குறாங்க, நார்த் இண்டியன் ஃபுட்ஸு கொடுக்குறாங்க. அப்போ என்ன ஆகும்னா, அந்த யூஸ் பண்ண பவுல் அடுத்தவங்க எச்சி தொட்டு சாப்பிட்ட அந்த பிளேட்டில் எச்சில் உணர்ச்சி இருக்கும், என்னதான் வாஷ் பண்ணாலும். அப்போ அதில் மூலியமாக நமக்கு கர்மா டிரான்ஸ்ஃபர் ஆகும். அதே போல் நாம் வந்து மழையில் நனையக்கூடாது. மழையில் நனையும் போது உயிர்கள்லாம் மழையில் வழியாகத்தான் பூமிக்குள்ளே வரும். அப்போ பருவ மழை இருக்கு பாருங்க, அந்த மழையின் மூலியமாக தான் உயிர்கள் இறங்கும். கோடை மழையில நனையலாம். நீர் செல்வம் பார்த்தீங்களா, கோடை மழையில தான் சித்தர்கள், மகான்கள் இவங்கெல்லாம் டிராவல் பண்றாங்க. அதே போல நம்முடைய கர்மா இருக்கும். யாரையும் தொட்டு பேசக்கூடாது, யார் உடுத்திய உடுத்திய உடையும் உடுத்தக்கூடாது. அப்ப என்ன செய்யணும்? நாம நித்த நித்த தலைக்கு குளிக்கணும். வருடத்துக்கு ஒரு முறை ஒரு ஃபால்ஸில் போய் குளிக்கணும். குளிச்சா நல்லா இருக்கும். நீர் செல்வத்தை குறிக்கக்கூடியது. அப்ப நாம என்ன பண்ணணும்? நம்ம உடம்புல நீர் ஆற்றலை குறையாம பார்த்துக்கணும்.
பணம் தான் செல்வத்தை குறிக்கக்கூடியது. திதி அப்படின்னா நீர் வழிபாடுன்னு அர்த்தம். அதனால நம்முடைய வாழ்க்கையில நம்ம உயர வேண்டும் அப்படின்னா நம்ம வீடுகளில் பொறுத்தளவில் ரொம்ப நீட்டாக வச்சுக்கணும். உடுத்திய துணி, உடுத்தாத துணி, துவைச்சது துவைக்காதது, இதெல்லாம் வித்தியாசம் தெரியணும். அதனால அடுத்தவர்கள் பார்வை படும்படியாக நாம துணிமணிகளை இது பண்ணக்கூடாது. அந்த காலத்துல வாரத்துக்கு ஒரு முறை திஷ்டி சுத்தி போட்டாங்க. திஷ்டம் வந்துருச்சுன்னா நமக்கு கை காலெல்லாம் வலிக்கும், மூட்டுக்கு மூட்டு வலிக்கும், நிறைய ப்ராப்ளம் வரும். அப்போ திஷ்டி அதிகமாயிருச்சுன்னு ஒன்று அன்னைக்கு நம்ம அம்மா என்ன செய்வாங்க, ஏழு மிளகா வத்தல், உப்பு, கடுகு, கொஞ்சம் மிளகு எடுத்து வாசல்லேருந்து மண்ணை எடுத்து நம்மளை உட்கார வச்சுக்கிட்டு ஒரு கண்ணு சிரட்டம் அதில் போட்டு தலையை சுற்றுவாங்க அம்மா. இடது பக்கம் சுற்றி வலது பக்கம் சுற்றி தலையிலேருந்து கால் வரைக்கும் இறக்கி லேசாக கொஞ்சம் துப்ப சொல்லுவாங்க. துப்பி வீட்டு வாசலில் வச்சு எரிப்பாங்க. இப்போ நம்ம வாசலில் வச்சு எரிக்கலாம்னா இங்கே அப்பார்ட்மெண்ட் வீட்டு வாசலில் வச்சு எரிச்சா அடுத்த வீட்டுக்காரன் என்ன சொல்லுவான், என்னடா செய்கிறானேன்னு நினைப்பான். அதனால் இதை நம்ம எடுத்து கொண்டுட்டு போய் வெளியில் ஒரு இடத்துல வச்சு எரிச்சிட்டு வந்துடணும். இது ஒரு மெத்தேட். அதே போல திருஷ்டி அதிகமாகறனால தான் நம்ம வாழ்க்கையில எதுவுமே வேகமாக நடக்க மாட்டேங்குது. அடுத்தவங்க பார்க்குற மாதிரி பணத்தை எண்ணக்கூடாது, அடுத்தவங்களுக்கு தெரிகிற மாதிரி பணத்தை வைத்து கொள்ளக்கூடாது. பணத்தை மறைமுகமாக வைத்துக் கொள்ள வேண்டும். பணத்துக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். சம்பாதிச்ச பணத்தை கொண்டு வந்து வீட்டில் வச்சா ஒரு புனித நீர்ல தெளிக்கணும். அதனால செல்வம் நிறைய சேரணும் அப்படின்னா சிக்கன நடவடிக்கை இருக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாமே கொஞ்சம் பணம் இப்போ என் பேத்திக்கே கொடுக்குறேன், ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன், ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னா உடனே அவங்க சத்துக்கு ஆன்லைனில் ஆர்டர் போட்டு ஒரு பொருளை வாங்கிடுறாங்க. எந்த பணமும் கையில் இருக்கிறது இல்லை. இப்போ குடும்பத்தில் செல்வத்தை சேர்க்க வேண்டுமானால் ஒருத்தர் மாத்திரம் இருந்து பிரயோஜனம் இல்லை. எல்லாரும் சேர்ந்து அந்த சேமிப்பு என்கிற பண்பாடை கொண்டு வரணும். நம்ம குடும்பத்தினுடைய நிதிநிலையை தெரிந்து கொண்டு நாம் இன்னும் கொஞ்சம் உழைக்கணும். இப்போ பணம் சேர்க்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? நாம கடுமையாக உழைக்கணும், ரெஸ்ட் எடுக்கக்கூடாது, சோம்பேறித்தனப்படக்கூடாது, அழகுணர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது, இடைவிடாம பாடுபட்டுக்கிட்டே இருக்கணும், இரவு பகல் இல்லாமல் பாடுபடணும். அப்படியெல்லாம் சேர்த்தால் அந்த செல்வம் சேரும். செல்வத்தை வைக்கிறதுக்குன்னு ஒரு இடம் தேவை, அது ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல கைகால் முகமெல்லாம் கழுவி சுத்தப்படுத்திட்டு தான் போகணும். எல்லா நேரங்களிலும் பணத்தை எல்லா நாளும் எடுக்க சொல்லக்கூடாது. இன்னைக்கு உலகத்துல பணம் உள்ளவனை தான் இந்த உலகம் மதிக்குது. அதனால் நல்ல துணிமணி உடுத்திருக்கிறான்லாம் பார்க்காது.
பணம் இருக்கா அவனை வேல்யூபிளாக இருக்கும். இப்போ பணத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மதிப்பு இருக்கணும். யாருக்காவது நீங்கள் பணம் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த பணத்தை ஒரு சிலிண்டருக்காரனுக்கே கொடுக்க போகிறீங்க, கேஸ் சிலிண்டரு, வீட்டுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் ஸ்டோர்ஸு, ஏதோ ஒன்று, அந்த பணத்தை நம்ம சாமிக்கிட்ட வச்சு எடுத்து பணம், இந்த பணம் போய் பன்மடங்காக திரும்பி வரணும், இந்த பணத்தை பெறுகிறவரும் நல்ல முறையில் அதை அனுபவிக்கணும் அப்படிங்கிற வரவேற்பு சிந்தனையும் நமக்கு இருக்கணும். இப்படியெல்லாம் நம்மளுடைய குணங்களை மாற்றிக்கொள்ளணும், வரவேற்க கற்றுக்கொள்ளணும், பணத்துக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், தேவைப்படாத வகையில் பணத்தை தொடக்கூடாது. இன்னைக்கு உலகத்துல எல்லாமே அக்கௌண்ட்ல போயிருச்சு, எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட் ஆயிடுச்சு. இப்போ பணத்தை யாரும் கையில தொட முடியல. அதனால அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்னைக்கு பணத்தை எண்ணும் பொழுது ஒரு எண்ணம் வந்தது நமக்கு கரன்சியில இருக்கும்போது அது குரு. இப்ப ஆன்லைன் வரும்போது அது புதன். அப்ப டிஜிட்டலா ஆயிடுச்சு. அப்ப என்ன ஆகுதுன்னா, ஒரு பொருளை வாங்கினா அது ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை விலை குறைத்து கேட்பாங்க, அதுல ஒரு பொறுப்பு இருக்கான்னு பார்ப்பாங்க. இப்போ அப்படி இல்லை, பில்லு போட்டாச்சுன்னா உடனே ஸ்கேன் பண்ணிட்டு நம்ம ஃபிகரை ஃபில் பண்ணிட்டு அடிச்சிடுறோம். அப்போ பணத்துக்குடைய திங்கு இல்லை, பணத்தோட வேல்யூ குறையுது. அப்போ வாங்குறதுக்கு முன்னால் ஒரு பொருள் இருக்கா, இதை வைத்துக் கொள்ளலாமா அப்படின்னுங்கிற திட்டமிடுதல் இப்போ குறைந்து போச்சு. யார் ஒருவர் பணத்தை திட்டமிட்டு எதை எங்கே எப்படி செய்யணும் அப்படின்னு முறைக்குள்ள வரும் பொழுதுதான் கரெக்டாக இருக்கும். ஃபேமிலிக்குள்ள உட்காந்து எல்லாரும் பேசணும், ஆக்கப்பூர்வமான விஷயம். நம்ம வீட்டில் எது குறையா இருக்கு, வீடு, அப்போ நம்ம ஒரு இடம் வாங்கணும், நம்ம வாங்குற இஎம்ஐயை சம்பளத்தில் இவ்வளோ தொகையை கட்டணும் அப்படின்னு சொல்லணும். அதிகமாக கடனும் வாங்கக்கூடாது. நம்ம தகுதிக்கு மீறிய நிறைய கமிட்மெண்ட்ஸ் அதிகம் வச்சுக்க கூடாது. இன்னைக்கு உலகத்தில் இதெல்லாம் மறந்துட்டாங்க. பணத்தை ஹேண்டில் பண்ணுற மெத்தேடு இருக்கு, பணத்தை மேக்கிங் பண்ணுற மெத்தேடு இருக்கு. How to my how to making my money, how to make your money making mind, இவ்வளவு விஷயங்கள் எல்லாம் நாம சிந்திக்கணும். குடும்பத்தில் உட்காந்து பேசணும், குழந்தைகளோட பேசணும். அப்பதான் குழந்தைகள் வளர வளர அப்பா அம்மாவை ஒரு நல்ல வீட்டில் வச்சு பார்க்கணும். கல்யாணத்தை செலவு அளவு செலவழிக்காம நாம சிம்பிளாக வாழ பழகணும். அந்த பணத்தை சேமிச்சு கொள்ளணும். வயதான தாய் தந்தையருக்கு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்காக நாம இதை அற்புதமாக பயன்படுத்தணுங்கிறத இருக்கணும். அதனால இன்றைய குழந்தைகள் நாகரிக உலகத்துல நிறைய ஆசைப்படுறாங்க. அவர்களுக்கு அடிப்படை குடும்ப கல்வி, ஆன்மீக கல்வி, சமூக பொறுப்புணர்வுகள் இவைகளை எல்லாம் ஒரு தாயும் தந்தையும் போதிக்க வேண்டும். அதனால நான் வந்து யாருக்கும் அட்வைஸ் பண்றதுக்காக இல்லை, இதையெல்லாமே நீங்க அப்பா அம்மா இல்லாதவங்களுக்கு இந்த வார்த்தைகள்லாம் காதுல போய் சேரணும். நம்ம தாத்தா பாட்டி நம்ம அப்பா அம்மாலாம் நல்லா வாழ்ந்துருக்கிறாங்க. நாம மட்டும்தான் கொஞ்சோண்டு சம்பளம், மாசம் அறுபதாயிரம் ரூபாய் எழுபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவன் கடன் சொல்லிக்கிட்டு ஜாதகத்தை எடுத்து ஆன்லைன் கன்சல்டேஷனுக்கு வர்றாங்க. ஒரு லட்ச ரூபா வாங்குறவன் இன்னும் அதிகமாக சம்பாதிக்கணும்னு போய் கிரிப்டா கரன்சி, அதுக்கப்புறமேலே ஏதோ இதுலயோ பணத்தை போட்டு வீட்டுக்கும் தெரியாம பொண்டாட்டிக்கும் தெரியாம குடும்பத்துக்கே தெரியாம ஒரு கோடி ரூபா வரையிலும் கடன் வாங்கி ஏமாந்தவன்லாம் இருக்கான்.
இப்படி எல்லா ஆசை அருமின் அருமின் அப்படின்னு சொல்றான். நம்ம உழைக்காமல் அளவுக்கு அதிகமா இந்த பூமியில சம்பாதிக்க முடியாது. அப்படி யாராவது உங்களை தொடர்பு கொண்டால் நீங்கள் சுதாரித்து கொண்டு அதை அந்த அந்த ஸ்பாட்டை விட்டு வெளியே வந்துடணும், உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். அதனால இருப்பதை வைத்து நல்லது செய்யணும். இதுவே நம்மளுடைய வாழ்க்கைக்கு போதுமானதாக இருக்கும். கண்டிப்பாக உழையுங்கள், சேமியுங்கள், மிச்சப்படுத்துங்கள், நம்மளுடைய தாய் தந்தையர் மற்றும் உறவுகளை பேணுங்கள். நான் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வாழ பழகி கொள்ளுங்கள். சம்பளம் மாதம் முப்பத்தி ஐயாயிரமா பரவாயில்ல, இதை விட இன்னும் கொஞ்சம் முன்னேறணும்னு நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அப்ப நம்மளுடைய குவாலிட்டியும் நம்மளுடைய வேள்வியும் மதிப்பையும் நாம உயர்த்தணும் அப்படின்னு வரணும். அதனால ஹெல்த்து, வெல்த்து, ஹாப்பினஸ் இந்த மூணும் நாம் வாழ்வதற்கு தேவை பணம். அது நாம் வாழுகின்ற வீடும் நாம் வேலை பார்க்கிற இடமும் நம்முடைய குடும்பமும் நமக்கு சேர்ந்து சப்போர்ட் பண்ணும். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் ஜெயிப்பீங்க. உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்கிறேன். எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும், எல்லோரும் நலமாக வளமாக வாழ வேண்டும். எல்லாருக்கும் இந்த ஆர்ஓ டிவியின் வாயிலாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் உங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். அதானா?